Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா,
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆமீன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா ஜெபத்தை கேட்கிறவர். ஆமீன். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாளாக ப்ரேயர் பண்ணி வெயிட் பண்ணி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை, ஏன் ஏசப்பா சைலண்ட்டாக இருக்காங்க, என்னோட ஜெபத்தை அவர் கேட்டாரா இல்லையா அப்படின்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப சோர்ந்து போய் கவலையோடு இருக்கீங்களா? ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. ஏசப்பா அமைதியாக இருக்காரு அப்படின்றதுனால உங்கள் ஜெபத்தை அவர் கேட்கலன்னு அர்த்தம் இல்லைங்க. அவர் சில நேரங்களில் அமைதியாக இருக்கிறதுமே நம்மளோட நன்மைக்காக தான். அவர் நம்ம மேலே வச்ச அன்பை மட்டும் சந்தேகப்பட்டுறாதீங்க. ஒருவருடைய ஜெபத்தையுமே தள்ளாத தேவன் அவர். ஆமீன். உங்களோட ஜெபத்தையுமே அவர் கேட்டிருக்காரு. கரெக்டான டைமில் உங்கள் ஜெபத்துக்கான பதிலை அவர் தருவார். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திராத நேரத்தில் அந்த ஜெபத்திற்கான பதிலை தந்து உங்களை சந்தோஷப்படுத்துகிற தேவன் அவர். ஆமீன். அதனால் சோர்ந்து போயிடாதீங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க. ஏசப்பா அமைதியாக இருக்காரு, பதில் வர தாமதமாகுதுன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுறதை மட்டும் விட்டுறாதீங்க. தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க, அவர் மேலே நம்பிக்கை வைங்க. கரெக்டான நேரத்தில் நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்துக்கான பதிலை அவர் கட்டளையிடுவார். ஆமீன். God bless you.